வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு விளையாட்டு மைதானம் வந்து சுற்றி ஒரு வட்டப்பாதை உள்ளது. இவ்வட்டப்பாதையை சுற்ற சோனியாவுக்கு 18 நிமிடங்களும் ரவிக்கு 12 நிமிடங்களும் ஆகும். அவர்கள் இருவரும் இவ்வட்டப்பாதையை ஒரே இடத்தில் இருந்து ஒரே நேரத்தில் ஒரே திசையில் பயணிக்கிறார்கள் எனில் அவர்கள் மீண்டும் தொடக்கிய இடத்தில் சந்தித்து கொள்ள எவ்வளோ நேரம் பயணிக்க வேண்டும் அப்படின்னு 1/4/2023 TNPSCல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் ஒரே புள்ளியில மறுபடியும் எல்லாரும் ஒன்னா எப்போ சந்திப்பாங்கோ அந்த மாதிரி கேள்வி கேட்டாவே கொடுக்குற மதிப்புக்கு LCM கண்டுபிடிங்க, அவ்வளோதான். இப்போ என்னென்ன கொடுத்துருக்கோம்? 18. ஓகே, ரெண்டாவது என்ன கொடுத்துருக்கோம்? 12. இந்த ரெண்டுத்துக்கும் நீங்கள் LCM கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இவங்க என்ன கொஸ்டின் சொல்கிறாங்கன்னா, ஒரு கிரவுண்ட் இருக்குது, அது வட்ட வடிவத்தில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரவுண்டு சுற்றி வரத்துக்கு சோனியாவுக்கு 18 நிமிஷம் ஆகும், ரவிக்கு வந்து 12 நிமிஷம் ஆகும். இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா வந்து நிற்கிறாங்க, ஒரே நேர்கோட்டில் நிற்கிறாங்க, ஒரே நேரத்தில் ஒரே திசையில் ஓட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்படி ஓட ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே சுற்றினே இருக்கிறாங்க. எப்போ இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அதே நேர்கோட்டில் சந்திப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கான். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒரே புள்ளியில சந்திக்கிற மாதிரி வந்தா LCM கண்டுபிடிங்க. LCMனா கஷ்டப்பட வேணாங்க. முதல்ல 18 12ன்னு எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? அந்த நம்பருக்கு இதை நீங்கள் எந்த வாய்ப்பாடில் காமனாக வருமோ அதை முதல்ல எடுத்துக்கலாம். முதல் பார்த்தோம்னே தெரியுது, மூணாம் வாய்ப்பாடில் எடுக்கலாம், கரெக்டா? இது வந்து எத்தனை வாட்டி வரும்னா 6 3 18, 4 3 12, கரெக்டா? ரைட்டு. மறுபடியும் ஒரு டானா வகுத்தல் போட்டுக்கிறேன். டானா வகுத்தலில் வந்து பார்த்தீங்கன்னா 6 4 எந்த வாய்ப்பாடில் வரும்னு பார்த்தா தெரிலனா நீங்கள் ஜஸ்ட்டு பாதியாக மாற்றிருங்க, அதான் பெஸ்ட்டு. 6ல் பாதி 3, 4ல் பாதி 2. இதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ண முடியாது, 3 2 பக்கத்து பக்கத்து நம்பருன்றதால எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் காமனாக வராது. இத்தோட நிறுத்திக்கலாம். இப்போது நல்லா கவனிக்கணும், HCFனா இங்கே சைடில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பரை மட்டும் பெருக்கணும் HCF. எல்லாம் ஒன்று தான், LCMக்கு HCFக்கும் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான், சரிங்களா? இப்போ இதை போட்டது புரியுதுங்களா? இதில் HCFனா இதை மட்டும் பெருக்கினா போதும், சரிங்களா? ஆனால் LCMனா அப்படியே வெளியில் இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும், வெளியே இருக்கிற நம்பர், புரியுதா? அப்போ இங்க பாருங்க, 2 3 6, 2 3 6, 6 6 36, 36 நிமிடங்கள், அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிள், புரியுதுங்களா? இங்கேயும் நிமிடத்தில் கொடுத்துருக்கோம், இங்கேயும் நிமிடத்தில் கொடுத்துருக்கோம், பிரச்சனையே இல்லை, ஆன்சர் டைரக்டாக வந்துருச்சு. இது ஒரிஜினல் கேள்வி 1/4/2023 TNPSCல கேட்டிருக்கான். இதே மாதிரி நான் ஒரு 5 கணக்கு எடுத்துருந்துருக்கேன்.
இது வந்து நியூ புக்லேயும் அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டதும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 கொஸ்டினும் எடுத்து வந்திருக்கேன். இங்கே கொஞ்சம் பாருங்கள். முக்கியமாக 2023 குரூப் 3A எக்ஸாமில் கேட்டிருக்கான். இது 6th புக்கில் இருக்குது. ப்ளஸ் 20/4/2023 கேட்டதால் இந்த கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது புது புக்கில் இருக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 2022 குரூப் 2 சூப்பர் 6th new புக்கில் இருக்குது. கரெக்டு, செம. அதுக்கு அடுத்த கேள்வி. இதுக்கு அடுத்தது வந்து இது 6th new புக்லேயும் 20/4/2023லையும் கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு கேள்வி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 23/7/2023லையும் 6th new புக்லேயும் இருக்குது. அப்படி பார்த்தா கண்டிப்பாக இந்த 5 கேள்வியில் ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி HCFக்கு எடுத்தாச்சு, இது LCMக்கு எடுக்கிறேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பார்த்துருங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ரெண்டாவது கேள்விலேருந்து பொறுமையாக அழகாக சொல்லி கொடுக்குறேன். ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2023 குரூப் 3A எக்ஸாமில் கேட்டிருப்பான். ஒரு வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளது. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். அதன் பின்பு முதல் அலைபேசி ஒவ்வொரு 15 நிமிடங்களுக்கும், இரண்டாவது அலைபேசி ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும், மூன்றாவது அலைபேசி ஒவ்வொரு 25 நிமிடங்களுக்கும், நான்காவது அலைபேசி ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் ஒலிக்கிறது. எனில் இவை மீண்டும் எப்பொழுது ஒன்றாக ஒலிக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். இங்க பாருங்க, இந்த கேள்வி உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற பேச்சு இப்ப இல்லை. கேட்கக்கூடிய கேள்வி எல்லாரும் ஒன்னா மீட் பண்ற மாதிரி வந்தாவே புரியுதா? ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி இல்லை, எல்லாரும் எப்போ ஒன்னா மீட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கேள்விகள் அமைஞ்சாவே கொடுக்கிற மதிப்புக்கு LCM கண்டுபிடிக்கணும். புரிந்துருச்சா? புரியுது. LCMனா கஷ்டம் கிடையாது. HCFும் LCMும் ஒன்று தான். கடைசியாக பெருக்கிறது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ என்ன ஆகுது, இங்கே பாருங்கள், காலையில் 5 மணிக்கு அவங்க ஒரு குழு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியில் ஒரு 4 செல்ஃபோனில் அலாரம் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைமு. காலைல 5 மணிக்கு 4 ஃபோனுமே அலாரம் அடிக்குதுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவன் ஃபிக்ஸ் பண்ணிருக்கான், ஒரு வாட்டி நம்ம தூங்கிடுவோமே அப்படின்றதுக்காக எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்கிற மாதிரி மொதல் ஃபோனில், ரெண்டாவது ஃபோனில் 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை, மூணாவது ஃபோனில் 25 நிமிஷத்துக்கு ஒரு முறை, நாலாவது ஃபோனில் 30 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்கிற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. 30 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அலாரம் டொயின் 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 அடிச்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அப்போ நம்ம காலைல 5 மணிக்கு எல்லா அலாரம் அடிச்சு இல்லை, மறுபடியும் எப்போ வந்து இந்த 4 ஃபோனும் ஒரே நேரத்தில் அலாரம் அடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பர்பா, புரிஞ்சிருச்சா? புரியுது. அப்போ முதல்ல என்ன பண்ணலாம், 15 நிமிஷம் ஓகே, 20 நிமிஷம் ஓகே, 25 நிமிஷம் ஓகே, 30 நிமிஷம், 4 செல்ஃபோனுக்கான நம்பர்ஸை எழுதிக்கிட்டேன். இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், LCM. மறுபடியும் சொல்கிறேன், LCM HCFக்கு அவ்வளோ வித்தியாசம் கிடையாது, அப்படியே போட்டுன்னு வரது தான். சரிங்களா? சொல்கிறேன், நல்லா கவனிச்சுங்க.
ஃபஸ்ட்டு இந்த 15, 20, 25, 30 ஏதாவது எந்த நம்பரில் காமனாக வகுப்படுமோ அந்த நம்பரில் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டாக. அப்போ நீங்களே பார்த்தா அஞ்சாம் வாய்ப்பாடு தெளிவாக தெரியுது, அப்படிதானேங்க? ஏன்னா 3 5 5, 4 5 20, 5 5 25, 6 5 30 அப்படியே டைரெக்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ இதை எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, ஒரு டானா வத்தல் போட்டுங்க. LCM பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிக்கணும். HCFக்கும் LCMக்கும் என்ன வித்தியாசம்னா, HCF வந்து எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ, 4 நம்பர் இருக்கு, அதில் 4 நம்பர் இருந்தாலும் சரி, 3 நம்பர் இருந்தாலும் சரி, 2 நம்பர் இருந்தாலும் சரி, 5 நம்பர் இருந்தாலும் சரி, எல்லா நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வகுப்படுற மாதிரி வந்தாதான் அது வெளியவே வருங்க. இல்லைன்னா வெளியவே வராது, அப்படின்னு நின்றுடும். கரெக்டா? 4 நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வகுப்படணும், உள்ள வரணும். சரியா? புரியுதுங்களா? ஆனால் LCM பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏதாவது ரெண்டு அதாவது ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வருதுன்னா கூட ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். புரியலையே? நல்லா கவனிங்க. இப்போ 3 4 5 6 இது எல்லாம் ஒரு வாய்ப்பாடில் கிடையாது. கரெக்டா? ரைட். ஏன்னா 3 4 பக்கத்து பக்கத்து நம்பர் இருக்கு. ஆனால் LCM பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, இந்த 4ம் 6ம் ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும்ல? ஆமாம். அப்போ அந்த ரெண்டாவது வாய்ப்பாடை எழுதி வெளியே எடுத்துக்கலாம். சூப்பர். 3 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வருமா? வராது. அப்படியே எழுதிங்க. இருங்க, கலர் மாற்றிக்கிறேன். 3 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே எழுதிக்கிட்டேன். 4 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், 2 4 வரும், அப்புறம் 2ன்னு எழுதிக்கிறேன். 5 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, 5 அப்படியே இறக்கிறேன். 6 வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், ஈர் 3 6ன்னு வரும். ஆமாங்க, ஓ சாரி, 3 2 6ன்னு வரும். கரெக்டா? ஓகே, பாதி புரியுதா? நான் எழுதுந்து LCM பொறுத்த வரைக்கும் ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வந்தாலும் ஒரு ஸ்டெப் இறக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நான் டானா வகுத்தல் போட்டுக்கிறேன். டானா வகுத்தல் போட்டால் இப்போது இங்கே பாருங்கள், இதுலேயும் 3 இதுலேயும் 3 இருக்குதா? அப்போ நான் மூணாம் வாய்ப்பாடில் எடுத்துக்கிறேன். மூணாம் வாய்ப்பாடில் ஒரு 3 3 வரும். மூணாம் வாய்ப்பாடில் 2 வராது, அப்படியே எழுதிக்கிறேன். 5 வராது, மூணாம் வாய்ப்பாடில் எழுதிக்கிறேன். ஒரு 3 3 வரும், அவ்வளோதாங்க. இப்போ புரியுதா? எவ்வளோ சுருக்கிட்டு வர முடியுமோ அவ்வளோ சுருக்கிட்டே வரணும். பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, நான் போடுறதே நான் 3 3 ஸ்டெப்பு தான். கரெக்டாக? ஃபார்முலாவும் கிடையாது. தெளிவாக புரியும்னு நம்புறேன். சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் இந்த 2 3 ஒரு வாய்ப்பாடில் வராது. நான் என்ன சொன்னேன், மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் நீங்கள் ஒரு ஸ்டெப் இறக்கிங்கன்னு. பட் இப்போ கடைசியாக வந்த 1 2 5 1 வந்து எந்த வாய்ப்பாடுலையும் ஒரு சேமாக வராது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ வெளியே இருக்கிற நம்பர்ஸ், இப்போ வெளியே இருக்கிற நம்பர்னா அங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த ஏதாவது இங்கே இருக்கிற நம்பர்ஸு, இங்கே இருக்கிற நம்பர்ஸ், இதை எல்லாத்தையும் பெருக்கிட்டா அதுதாங்க LCM. அவ்வளோதாங்க, பெருசெல்லாம் கிடையாதுங்க. புரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஈர் 3 6, நான் ஒன்று ஒன்றா பெருக்கின்னு வரேன். ஈர் 3 6, 6 2 12 அப்படின்னு வரும். 12 இங்கே ஒரு 5 இருக்கா, 6 இங்கே நான் ஒன்றா எழுதிக்கிறேன், இருங்க, உங்களுக்கு புரியல அப்படின்றதுங்களே எழுதிக்கிறேன். 5 into 2 into 3 into 2 into 5 இதானங்க. ஒன்றுலாம் நம்ம எடுத்துக்க வேணாம், ஏன்னா ஒன்றாவோட எதை பிறகுனா அதுதான் வரும். 5 2 3 2 5. கரெக்டா? Correct correct. இது அப்படியே பெருக்குனா ஆன்சருங்க. ஃபினிஷ். நான் எப்படி எடுக்கிறேன்? ஓர் 3 3 2 3 6 6 2 12, 12 கூட 5 பெருக்குனா, ஸோ 5 கூட எந்த நம்பரை பெருக்குனாலும் அதை பாதியாக்கி ஒரு 0 போட்டுங்க. அப்போது 12ல் பாதி 6 60ன்னு வரும். 60 5ஆல் பெருக்குங்க. 60 5ஆல் பெருக்குனா உங்களுக்கு தெரியலனா 60 பாதியாகி ஒரு 0 போட்டுக்கணும். 5ஆல் பெருக்குனாவே எந்த நம்பரை நீங்கள் பெருக்கிறீங்களோ அதை பாதியாக்கி ஒரு 0 போட்டுங்க. சரிங்களா? அப்போ 60ல் பாதி 30, ஒரு 0 சேர்த்தா 300. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பெருக்கு தெரியாதவங்க கூட ஈஸியாக பெருக்கலாம். இப்போ எனக்கு 300ன்னு வந்துருச்சு ஆன்சர். நான் போய் செக் பண்ணலான்னு பார்த்தா 300 இருக்காது. ஏன் சார் 300 இல்லை அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிங்க. இப்போ இதெல்லாம் நிமிஷத்தில் கொடுத்துருக்கான். நல்லா புரியுதுங்களா? நிமிஷத்தில் கொடுத்துருக்கான். ஆனால் காலை 5 மணிக்கு எல்லா அலாரம் அடிக்குது, மறுபடியும் எத்தனை மணிக்கு தான் அடிக்கும்னு கேட்குறான். அப்போ அவரில் கேட்குறான், கொஷின் அவரில் கேட்குறான். புரியுது? ஆப்ஷனில் கூட பாருங்க, 7 முற்பகல், 8 முற்பகல், 10 முற்பகல், 11 முற்பகல், எல்லாம் முற்பகல்னா காலை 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 அப்படின்னு கொடுத்துட்டான். சரியா? இப்போ தெளிவாக புரியுதுங்களா? அப்போ இந்த 300ன்றது நிமிஷம், 300 நிமிஷத்துக்கு அப்புறம் அடிக்குங்க, இதுதான் கணக்கு. ஆனால் அவ அவரில் கேட்கத்தால நிமிஷத்தை அவரா மாத்தணும்னா 60 வகுத்துருங்க. நிமிஷத்தை அவரா மாத்தணும்னா 60 வகுத்துருங்க. 0 0 கேன்சலுங்க. ஓர் 3 3, ஈர் 3 6 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் இதில் பாதி 1, இதில் பாதி 5. அப்போது 5 மணி நேரத்துக்கு அப்புறம் அலாரம் அடிக்கும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் போய் 5 தேடினீங்கன்னா தப்பாக தான் இருக்கும். ஏன்னா கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான்? காலையில் 5 மணிக்கு எல்லாரும் அலாரம் அடிக்குது, மறுபடியும் எத்தனை மணிக்கு அடிக்கும்னா 5 மணி நேரம் பொத்து. அப்போ காலைல 5 மணிக்கு அடிச்சா 10 மணிக்கு மறுபடியும் அடிக்கும், மறுபடியும் 5 மணி நேரம் பொத்து அடிக்கும். அப்படி ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ காலைல 5 மணிக்கு அடிச்சா மறுபடியும் 5 மணி நேரம் பொத்து அடிக்கும். 5 5 10. அப்போது ஆப்ஷன் சி தான் சரியான விடை. உங்களுக்கு தெளிவாக புரியும் நம்புறேன். ஸோ பெரிய கேள்வி கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க, ஈஸி. சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்த கேள்வி போயிடலாமா? போயிடலாம்பா. ஸோ இதை விட HCF easy தான். உண்மையை சொல்லணும்னா HCF easy. ஏன்னா HCF பொறுத்த வரைக்கும் காமனாக வகுப்பு போகணும், டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். LCM அதை விட கொஞ்சம் கடினம் தான். இருந்தாலும் இதை கேட்டால் போட்டு தானே ஆகணும். கரெக்டா? ஓகே. கொஞ்சம் புரியல அப்படின்றவங்க கூட இந்த கணக்கில் புரிஞ்சுக்கலாம். 27வது கேள்வி. வில்சன், மதன், குணசேகரன் ஆகியோர் ஒரு வட்ட வடிவ ஓடு பாதையில் ஒரு முறை சுற்ற 10 நிமிடம், 15 நிமிடம், 20 நிமிடங்கள் சுற்றி முடிப்பார்கள். அவர்கள் தொடக்க புள்ளி காலை 7 மணிக்கு ஒன்றாக சுற்ற தொடங்கினால் அவர்கள் மீண்டும் எப்போது தொடக்க புள்ளியில் ஒன்றாக சந்திப்பாங்க அப்படின்னு 2022 குரூப் 2லையும் 6th new புக்லையும் கொடுத்துருக்கான். பார்த்துடலாமா? அதாவது வில்சன்கிறான், மதன்கிறான், குணசேகரன்கிறான், 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்க வந்து கிரவுண்டில் போயிட்டு ரன்னிங் விளையாடலாம் அப்படின்னு போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரும் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா காலையில் 7 மணிக்கு போய் நின்றுறாங்க கிரவுண்டில். இவன் இப்போ வில்சன் வந்து 10 நிமிஷத்தில் சுற்றி வந்துடுவான், மதன் வந்து 5 நிமிஷத்தில் சுற்றி வந்துடுவான், இந்த குணசேகர சோம்பேறி பையன் 20 நிமிஷத்தில் சுற்றி வந்துடுவாங்க. சரி, இப்போ 3 பேருமே ஒரே நேர்கோட்டில் நிற்கிறாங்க. காலைல 7 மணிக்கு சுத்த ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க பாட்டு சுற்றினே இருக்கிறாங்க. எப்போ மறுபடியும் ஒன்றா அதே நேர்கோட்டில் சந்திப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரே நேர்கோடு ஒரே அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த கொடுக்குற மதிப்புக்கு LCM கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். அப்போது பாருங்க, 10, 15, அதுக்கப்புறம் 20, இந்த மூணுத்தும் எடுத்துக்கிறேன். இதுக்கு நான் இப்போ LCM கண்டுபிடிக்க போகிறேன். முதல் வந்து பார்த்தா எல்லாத்துலேயுமே 0 5 0ன்னு இருக்கிறதால அஞ்சாவது பாட்டில் ஈஸியாக வகுப்படும், அதை எடுத்துக்கிறேன். 1 5 5 2 5 10 3 5 15 4 5 20. கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க, இங்கெல்லாம் இதுவாக இருக்குதா? அடடா, இது நான் டெலிட் பண்ண மறந்துட்டேனே. இது பாருங்க, டெலிட் பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் 2 3 4ன்னு இருக்கும். இந்த 2 3 4 ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வருமானா வராது. ஆனால் நான் எல்சிஎம்க்கு என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வந்தால் கூட வெளியே எடுத்துக்கலாம். நான் இப்போ 2ன்னு போட்டுறேன். ரெண்டாவது வாய்ப்பாடில் 2 வரும், ஓ 2 2ன்னு. 3 வராது, அப்படியே எழுதிக்கிறேன். 4 வரும், ஓ 2 2 2 4ன்னு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஸ்டெப் டக்குன்னு முடிஞ்சிருச்சு. இப்போது 3 2 ஒரு வாய்ப்பாடில் வராது, ஓகேவா? அப்போ LCM கண்டுபிடிக்கணும்னா இங்கே பாருங்க, வெளியே இருக்கிற இந்த நம்பர்ஸை அப்படியே பெருக்கணும், அதுதாங்க ஆன்சர். அப்போது இங்கே பாருங்க, பெருக்கலாமா? பெருக்கிடுவோம். ஓர் 5 5 2 10, அதுக்கப்புறம் ஓர் 3 3 2 3 6, இங்கே 6 இருக்குது, இங்கே 10 இருக்குது, 60. அப்போது இது எல்லாமே எதில் கொடுத்துருக்கோம்? இங்கே பாருங்க, நிமிஷத்தில் கொடுத்துருக்கோம். அப்போ 60 நிமிஷத்தில் சந்திப்பாங்க. காலைல 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 60 நிமிஷத்தில் 3 பேரும் மறுபடியும் ஒன்றா மீட் பண்ணுவாங்க. அப்படின்னா 60 நிமிஷம், இது அவரா மாத்தோம்னா 1 மணி நேரம். உங்களுக்கே தெரியும், 60 நிமிஷம்னா 1 மணி நேரம். அப்போ 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா 8 மணிக்கு மறுபடியும் மீட் பண்ணுவாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடாடாடா, பாருங்க, போன கேள்வி விட இந்த கேள்வி ஈஸி ஆயிடுச்சு. இதான் மேட்ரு. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலாம், கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, சரிங்களா? அதனால தான் நான் கஷ்டமான கொஸ்டின் முதல் சொல்லிட்டு ஈஸியான கொஸ்டின் ரெண்டாவதாக சொன்னேன். செம ஈஸியாக இருக்கும், கரெக்டாக? அடுத்ததா 28வது கேள்வி. இது நீங்கள் ஹோம்ஒர்க்காக போடுறீங்களா? இதே கான்செப்ட் தான். மலர்விழி, கார்த்திகா மற்றும் அஞ்சலி ஆகிய மூவரும் ஒரே கிராமத்தை சேர்ந்த தோழிகள். அவர்கள் வெவ்வேறு இடங்களில் வேலை செய்கிறார்கள். மலர்விழி 5 நாட்களுக்கு ஒரு முறையும், கார்த்திகா மற்றும் அஞ்சலி முறையே 6 மற்றும் 10 நாட்களுக்கு ஒரு முறையும் அவர்கள் வீடுக்கு வந்து செல்வார்கள். இவர்கள் மூவரும் அக்டோபர் மாதம் முதல் நாள் ஒன்றாக சந்திக்கிறார்கள். மீண்டும் அவர்கள் எப்பொழுது ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு 20/4/2023 6th new புக்லையும் கேட்டு முடிச்சிட்டான். என்ன சொல்ல வரான்னா, மலர்விழி, கார்த்திகா, அஞ்சலி 3 பேரும் ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் வெவ்வேறு இடத்துல வேலை செய்கிறாங்க. ஒரு நாள், அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரும் ஒன்றா மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும் போது நீ எப்போ நம்ம ஊருக்கு வந்து போவ அப்படின்னு ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்க. மலர்விழி வந்து 5 நாளைக்கு ஒரு முறை வீட்டுக்கு வருவாங்களாம், கார்த்திகா 6 நாளைக்கு ஒரு முறை வீட்டுக்கு வருவாங்களாம், அஞ்சலி 10 நாளைக்கு ஒரு முறை வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு பேசிட்டு பஸ் ஏறுறாங்க. இப்போ அக்டோபர் 1 இல்லையா, மறுபடியும் இவங்க 3 பேரும் எப்போ ஒன்றா மீட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறான். இப்போ போன கேள்வியில் பாருங்க, வில்சன், மதன், குணசேகரன் இவங்க 3 பேரும் ரன்னிங் ரேஸ் விளையாடுறாங்க. காலைல 7 மணிக்கு. 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் மறுபடியும் எப்போ மீட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டான். 60 நிமிஷம் வந்து 60 நிமிஷம் ஆன்சர் வந்துச்சு. ஸோ அப்போ 1 மணி நேரம். அப்போ 7னா 8 மணிக்கு மறுபடியும் மீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அக்டோபர் 1ஆம் தேதி இவங்க மீட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து போகிறாங்க. இதில் மறுபடியும் எப்போ வந்து ஒன்றா மீட் பண்ணுவாங்க? இந்த ஒரே நேர்கோடுன்னு சொல்லும் போது இந்த 5க்கும் 6க்கும் 10க்கும் LCM கண்டுபிடிக்கணும். வரக்கூடிய விடையை அந்த 1ஆம் தேதியோடு கூட்டிக்கணும். சரியா? ஒரு உதாரணத்துக்கு 25ன்னு வருதுன்னு வச்சுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் தானே ஹோம்ஒர்க் போட போறீங்க. 25ன்னு வருதுன்னா இந்த ஒரு நாள் சேர்த்தா 26ஆம் தேதி மீட் பண்ணுவாங்க. அவ்வளோதான். புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சூப்பர். அப்ப என்ன பண்ணுங்க, 5 6 10க்கு LCM கண்டுபிடிங்க. சூப்பர், போட்டிங்களா? அவ்வளோதான். பார்த்தீங்களா, டக்கு டக்குன்னு வந்துருச்சு. மேபி இந்த கொஸ்டின் கேட்டானா கண்ணா மூடின்னு போட்டுருவீங்க. Option A October 31, B October 30, C October 10, D November 1. சரிங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்தது ஃபைனல் கேள்வி. 3 போக்குவரத்து நெரிசல்கள் உள்ள நெரிசல் விளக்கா, ஐயோ மாத்தி படிச்சிட்டேன், சாரிங்க. 3 போக்குவரத்து சந்திப்புகளில் உள்ள நெரிசல் விளக்குகள் ஒவ்வொன்றும் டிராஃபிக் லைட் முறையே 40 வினாடிகள், 60 வினாடிகள், 72 வினாடிகளில் ஒளிர்கிறது. வினாடியில கொடுத்துருக்கான், நிமிஷம் கூட கொடுக்கல. நல்லா பார்த்துங்க, வினாடியில் இருக்கு. சரிங்களா? ஒளிர்கிறது. இவ்விளக்குகள் அனைத்தும் காலையில 8 மணிக்கு 3 ஒன்னா எரிஞ்சிச்சு. மறுபடியும் எப்போ 3 ஒன்னா எரியும் அப்படின்னு கேட்டிருக்கான். இது 23/7/2023லையும் 6th new புக்லையும் இருக்குங்க. இந்த சம் ஃபுல்லாகவே 6th புக்கில் இருக்கு. HCFனா 8th புக்கில் இருக்கு. சரிங்களா? ரைட், HCF பார்த்தாச்சு. ஓகே, இப்போ ஒரு டிராஃபிக் லைட் இருக்கு, 3 டிராஃபிக் லைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 8 மணிக்கு 3 லைட்டு இருந்துச்சுங்க. அது ஒவ்வொரு லைட்டும் பார்த்தீங்கன்னா 40 வினாடிக்கு ஒரு முறை, 60 வினாடிக்கு ஒரு முறை, 72 வினாடிக்கு ஒரு முறை பிளிங்க் ஆகும், லைட் எரியும். இப்படின்னா மறுபடியும் எப்போ எரியும்னு கேட்குறான். இது வினாடியில் கொடுத்துருக்காங்க, ஹவரில் 8 மணின்னு அவர் சொல்லிட்டான். அப்புறம் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்கான்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஈஸி தான், சரிங்களா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. இப்போ 40, 60, 72 இந்த மூணுத்தையும் எடுத்துக்கிறேன். இது மூணுத்துக்கு நான் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டால் HCF கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ HCF கண்டுபிடி, சாரி LCM கண்டுபிடிக்கணும். ஐயோ மன்னிச்சிருங்க, LCM கண்டுபிடிக்கணும். மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் வந்தால் LCM கண்டுபிடிக்கணும். LCM இப்போ 40, 60, 72 எந்த வாய்ப்பாடில் வரும்னு தெரியலையேன்னா நீங்கள் ரெண்டாவது வாய்ப்பாடில் ஃபஸ்ட்டு போட்டுங்க, ஓகேவா? ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டால் ஈஸியாகிடும். 20, 30, அப்புறம் 70ல் பாதி 35, 2ல் பாதி 1, 36. அவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பர், ஓகேவா? இப்போ மறுபடியும் நான் LCM கண்டுபிடிக்கிறேன். இந்த LCMல மறுபடியும் ரெண்டாவது, ஏன்னா எனக்கு நான் ஸ்டெப்பு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. பாதி பாதியாக போனால் எனக்கு சின்ன நம்பர் வந்துடும். சின்ன நம்பர் வந்தால் ஈஸியாக கணக்கு போடலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ 2ல் பாதி 10ன்னு வரும், இதில் 15ன்னு வரும், இது 18ன்னு வரும். பார்த்தீங்களா? டக்குன்னு குறைஞ்சி போச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொன்றா குறைக்கணும். நான் என்ன பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். LCM பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வந்தாலும் அதை ஒரு ஸ்டெப்பாக இறக்கலாம். அப்போ நான் அஞ்சாவது பேரில் வச்சுக்கிறேன். ஏன்னா 10, 15 அஞ்சாவது பேரில் வரும். அப்போ எடுத்துக்கிறேன் அஞ்சாவது பேரில். 2 10 3 5 5, இந்த 18 அப்படியே இருக்கும். ஏன்னா அஞ்சாவது பேரில் வராது. கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த 3 18 மூணாவது பேரில் வரும். அப்போ நான் மூணாவது பேரில் எடுத்துக்கிறேன். ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்டெப் இறக்கலாம், சரிங்களா? அப்போது ரெண்டு வந்து மூணாவது பேரில் வராது, 2 அப்படியே வச்சுக்கிட்டேன். 3 வந்து ஒரு 3 3 வரும். அடுத்தது 6 3 18 அப்படின்னு வரும், அதை இறக்கிறேன். சரிங்கப்பா, கொஞ்சம் ஸ்டெப் இருக்குல்ல, எஸ். அடுத்தது இந்த 2 3 ரெண்டாவது பேரில் வரும். அப்போ அதுவும் ஒரு ஸ்டெப் எழுதிங்க. 2ன்னு வெளியே எடுத்துக்கிறேன். ஓ 2 2 1 அப்படியே வரும், இது வந்து 3ன்னு வரும். அவ்வளோதாங்க, 3 இது, சரிங்களா? புரியுதுங்களா? எவ்வளோ நீட்டு ஸ்டெப்புன்னு நினைக்காதீங்க, பட் ஈஸி. நான் எதுவுமே பெரிய வாய்ப்பாடெலாம் போடலைங்க, ஜஸ்ட்டு பாதி பாதி பாதியாக தான் மாற்றிருக்கேன், சரிங்களா? தெளிவாக புரியும் நம்புறேன். அப்போ இங்கே பாரு, நம்ம கீழேருந்து போகலாம். இந்த 3 2 6 6 6 3 18, சரிங்களா? 18 இங்கே பாருங்க, இங்கே 18ன்னு எழுதிக்கிறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க 2 2 4 4 18 5 பெருக்குனா 360ன்னு வரும், சரிங்களா? அவ்வளோதான், புரியுதுங்களா? நீங்களே பெருக்கிங்க. அப்போ 360ன்னு வரும். 360 இப்படி எழுதிக்கிறேன், ஓகே. இந்த 360ன்றது வினாடி. ஏன் வினாடினா இங்கே கொஸ்டினில் வினாடியில் கொடுத்துருக்கான், தெளிவாக புரியுதுங்களா? 360 வினாடிகள் அப்படின்னு கொடுத்துட்டான். சரிப்பா, இப்போ இது நிமிஷமாக ஃபர்ஸ்ட் கன்வெர்ட் பண்ணுறேன். நிமிஷமா அவராக கூட கன்வெர்ட் பண்ணிட்டு போகலாம். முதல்ல நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணேன்னா வினாடியே நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணால் 60ஆல் வகுத்துக்கணுங்க. அப்படி வகுத்தா 0க்கு 0 கேன்சலு, ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு 36, அப்போது 6 நிமிஷம். ஓகேவா? இப்படி இருக்கட்டும். நம்ம போய் ஆப்ஷனில் பார்க்கலாம். சப்போஸ் அதுவும் இல்லைன்னா நம்ம அவராக மாற்றணும். அவராக மாற்றினா மறுபடியும் என்ன பண்ணலாம்? 60ஆல் வகுக்கணும். அப்படியேங்கப்பா, அதனால என்ன பண்ணுறேன், அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? அவராக மாற்றினா இப்போ 6 நிமிடம். நல்லா அங்கே கவனிங்க. இதை நீங்கள் எப்படி படிங்க பார்க்கலாம். ஆப்ஷனில் கற்று 8 மணி 40 நிமிஷம். கரெக்டாக அப்படி தானே படிப்பீங்க? புரியுதா? இது எப்படி படிப்பீங்க? 9 மணி 6 நிமிஷம். கரெக்டு தானே? 0 6னா 6 நிமிஷம் தானே? கரெக்டா? ஓகே. இது 8 மணி 6 நிமிஷம். இது என்ன பண்ணிப்போம்? 8.6ன்றது கிடையாது. ஏன்னா 8.6னா 8 மணி 60 நிமிஷம். கரெக்டா? எப்பவுமே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், புரியாத உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ இன்னைக்கு டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4/6/2024ன்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி எழுதுவீங்க? 04/06/2024 இப்படிதான் எழுதுவோம். பொதுவாக வெறும் 4 6ன்னு எழுதுமா? எழுத மாட்டோம். கரெக்டா? இப்படிதான் இந்த 06 04ன்னு எழுதுவோம். இப்போ எனக்கு வந்து 6 நிமிஷத்துல மறுபடியும் மீட் அப்போ, அதாவது மறுபடியும் எரியும்னு சொல்கிறேன். 6 நிமிஷத்துல மறுபடியும் எரியும்னு சொல்கிறாங்க. காலைல 8 மணிக்கு 3மே எரிஞ்சிச்சு. அப்போது 8 மணி 6 நிமிஷத்துல மறுபடியும் பிளிங்க் ஆகுமா? புரியுதா? அப்படின்னா 8 மணி 6 நிமிஷன்றது இதான் சரி. இந்த 8.6னா 8 மணி 60 நிமிஷம்னு அர்த்தம். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடணும். சரிங்களா? இதெல்லாம் சின்ன சின்ன கொஸ்டின் தான், 6வது படிக்கிற பசங்களுக்கு தானே வருது. புரியுதா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். புரியலனா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. இது கொஞ்சம் லென்த் வீடியோன்னு நினைக்காதீங்க. மேபி இதை கேட்டுருவோன்னு தான் நான் இன்னைக்கு காலையிலே இதை போட்டேன். நான் 5 வீடியோவில் ஒரு கொஸ்டின் டேரெக்டாக கேட்டாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா 5 கொஸ்டின் தான் இருக்குது. LCM base பண்ணி புத்தகத்தில், HCF base பண்ணி 6 7 இருக்குது, அதை நடத்திட்டோம் நம்ம. கரெக்டாக? Right. Bye brother and sister.